வரலாற்று நபர்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டமான விஷயமா இருக்கலாம். அவங்களுடைய மோட்டிவேஷன் என்ன? முஸ்லிம் ஆதாரங்கள் தங்கள் சொந்த நபியை பற்றி, முகமது பற்றி என்ன சொல்றது நம்ம பார்க்கலாம். ஸோ அதுல சஹி ஹதீஸ் மற்றும் குரானை மட்டும் தான் நான் பயன்படுத்த போறேன். குரான்ல முஸ்லிம்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி முகமது அப்படின்னு சொல்லிட்டு குரான் சொல்லுது. முகமது என்ன செஞ்சாரு, என்ன சொன்னாரு அப்படின்ட்டு முஸ்லிம்களுக்கு எப்படி தெரியும்? அவர்கள் சுன்னா மற்றும் முகமதின் போதனைகளை அதில் தான் அவங்க வந்து பின்பற்றுவாங்க. ஸோ இந்த ஆதாரங்கள் ஆன்லைன்ல இருந்து நான் எடுத்திருக்கேன், சுன்னா டாட் காம். இது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு. முகமதின் வாழ்க்கையில் சில அத்தியாயங்களை பார்த்து நம்ம புரிந்து கொள்ள முடியுமா என்று பார்ப்போம். அனாதை பெண்களை திருமணம் செய்து அவர்களிடம் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தீர்களானால் உங்களுக்கு பிடித்தமான பெண்களை மணந்து கொள்ளுங்கள். இரண்டு இரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்காகவோ. எல்லாரும் இதை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா முகமதுக்கு மட்டும் ஒரு விதி விலக்கு இருக்கு. எப்படி இது அனுமதிக்கப்படுது அப்படின்னா, முகமது அவர்கள் ஒரே இரவில் தம் துணைவர் அனைவரிடம் சென்று வந்து விடுவார்கள். அப்போது அவர்களுக்கு ஒன்பது துணைவியர் இருந்தனர் அப்படின்னு சஹீஹ் புகார்ல ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருக்கு. சோ இது அனுமதிக்கப்படுதா அப்படின்னா ஆமா. இது குரான் முப்பத்தி மூணு ஐம்பதுல இது வெளிப்படையாவே allah வந்து முகமதுக்கு மட்டும் இந்த எக்ஸெப்ஷன் கொடுக்குறாரு. அதாவது இவருக்கு மட்டுமான ரைட்ஸா இது கொடுக்குறாரு. குரான் முழு வசனத்தை நான் இங்க போட்டிருக்கேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா மெயின் ஹைலைட் பாயிண்டா, அன்றி முமினான ஒரு பெண் நபிக்கு தன்னை அர்ப்பணித்து நபியும் அவளை மணந்து கொள்ள விரும்பினால் அவளையும் மணக்க நாம் உமக்கு அனுமதிக்கிறோம். இது மற்ற மூமின்களுக்குமன்றி உமக்கே நாம் இந்த உரிமை அளித்தோம். மற்ற மூமின்கள் பொறுத்தவரை அவர்களுக்கு அவர்களுடைய மனைவிமார்களும் அவர்களுடைய வழக்கரங்களும் சொந்தமாக்கி கொண்டவர்களையும் பற்றி நாம் கடமை ஆக்கியுள்ளதை நன்கறிவோம். உமக்கு ஏதும் நிர்பந்தங்கள் ஏற்படாதிருக்கும் பொருட்டே. மேலும் allah மிக மன்னிப்பவன் மிக்க அன்புடையவன். அதாவது இவருக்கு வந்து எதுவும் வந்து இன்டரப்ஷன்ஸ் இருக்கக்கூடாதான், எதுவுமே வந்து தடங்கள் இருக்கக்கூடாதா, அதுக்காக நாங்க இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு allah சொல்லியிருக்காரு சொல்லிட்டு குரான்ல போட்டிருக்குது. இவரை தான் முன்மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சை சிங்கிங் சுத்திட்டு இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ்வோட வகை வந்து முகமதுக்கு மட்டும் தான் தெரியும், முகமதுக்கு மட்டும்தான் இது ஹலால். சோ மற்றவருக்கு யாரும் கிடையாது. இவர் எத்தனை பெண்கள் வேணா மனைவிகளா வச்சுக்கலாம், இல்லைன்னா அடிமை பெண்களா வச்சுக்கலாம் அப்படின்றதுதான் குரான் சொல்லுது. வேற என்ன உந்துதல்கள் முகமதுக்கு இருந்ததுன்னு பார்க்கலாமா? அதாவது allah முகமதுக்கு ஒன்பது தடவை உடலுறவு கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகளை கொடுத்தா. அதாவது அதுவே ஒரு பெரிய உந்துதலா முகமதுக்கு இருந்தது. முகமதுக்கு மொத்தமாக தன்னோட வாழ்நாள்ல பதினோரு ஒய்ஃப் இருந்தாங்க. சோ அந்த டைம்ல ஒன்பது ஒய்ஃப் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நம்பகமான சஹி ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. சௌதா பின் சமா அப்படின்னு இன்னொரு ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்களுக்கு ஐம்பது வயசு. சோ பல வருஷம் கழிச்சு ஆயிஷாவை முகமது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆயிஷாவுக்கு ஆறு வயசு, முகமது அவர்களுக்கு வந்து ஐம்பத்தி ஒரு வயசுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த சஹீஹ் புகாரி ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணுல இருக்கு. சோ நான் ஆறு வயதுடையவளாய் இருந்தபோது என்னை நபிசல் அவர்கள் மணந்தார்கள். எனக்கு ஒன்பது வயதான போது என்னுடன் தாம்பத்திய உறவை தொடங்கினார்கள். நான் அவர்களுடன் ஒன்பது ஆண்டுகள் மனைவியாக வாழ்ந்தேன். இதனால சவுதா பின் சமா அவர்களை வந்து டிவோர்ஸ் பண்ற நிலைமை வந்தது. அதனால இவ ஆயிஷாக்காக முகமது தன் வீட்டுக்கு வருவதை ரத்து பண்ணி அவளுடைய வீட்டுக்கு, அதாவது ஆயிஷா வீட்டுக்கு ரெண்டு தடவை போகும் மாதிரியே அவங்க விட்டு கொடுத்தாங்க. முகமது ஆயிஷாவை கல்யாணம் பண்றதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? இது சஹீஹ் அல் புகாரில பார்க்கலாம். நான் உன்னை கனவில் இரண்டு முறை கண்டேன், உன்னை பட்டு துண்டு ஒன்றில் கண்டேன், எவரோ இது உங்கள் மனைவிதான், முக்காட்டை நீக்கி பாருங்கள் என்று கூற அது நீயாகவே இருக்க கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சஹீஹ் அல் புகாரில சொல்லு. இது அல்லாவிடம் இருந்து வந்தால் எது நிறைவேறும் என்று நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முகமது சொல்றாரு. சோ அதனால allah வந்து ஒரு வயதுக்கு வராத பெண்ணை தான் வந்து முகமதுக்கு காட்டுறாரு. சோ அதன்படிதான் முகமது அவருடைய அல்லாவுடைய கட்டளையை நிறைவேற்றுறாரு. சோ இது ஒரு தற்செயலான நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. கொடுக்கப்பட்ட வேற என்னென்ன உந்துதல்கள் முகமதுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது தன் கசினான ஜைனப்பை பின் ஜோஸை தனது வளர்ப்பு மகன் ஜெய்யத்துக்கு வந்து முகமது வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. சோ இது வந்து எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். ஜைனப் பின் பிஷ் வந்து ஒரு அழகான இளம்பெண். இஸ்லாமின் முகமத்தின் வாழ்க்கையின் மிகவும் நம்பகமான வரலாற்று அல் தபரில அதை நம்ம படிக்கலாம். அவர் திருமணமான பிறகு வந்து ஜெயத் வீட்டுக்கு போகும்போது ஜைனபை அவர் நிர்வாணமா பாத்துடுறாரு. நிர்வாணமா பார்த்துட்ட பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஜெயத் தன் மனைவி மீத ஆர்வத்தை வந்து இழந்து போயிடுறாரு. அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவரை டிவோர்ஸ் பண்ணிக்கிறாரு. நீங்க என்னோட மனைவியை நீங்க வச்சுக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனால் அவர் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா அப்போ வந்து allah வந்து ஒரு வகையா இருக்கிறாரு. allah எப்படி வகையா இருக்கிறாரு? கல்யாணம் பண்ணிக்கலாம்ப்பா, தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு allah வகையா இருக்கிறாரு. அதனால என்ன நடக்குது, ஜெயத் தன் வளர்ப்பு மகன், அதாவது வந்து அடாப்ஷன், தத்தெடுப்பே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் இஸ்லாம்ல வருது. இது குரான்ல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. சோ நபியே, எவருக்கு அல்லாவும் அருள் புரிந்து நீரும் அவர் மீது அருள் புரிந்தாரோ அவரிடத்தில் நீர் அல்லாவுக்கு பயந்து நீரும் மனைவியை உம்மிடமே நிறுத்தி வைத்துக் கொள்ளும் என்று சொல்லிட்டு இந்த வசனத்தை வந்து allah வந்து கொடுக்குறாரு. அதாவது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே நீர் உன் மனைவியை ஆஹ் விலக்கு செய்ய வேண்டாம், நீ எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம எக்ஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இதுலயும் பாருங்க. allah வந்து முகமது கிட்ட மட்டும்தான் பேசுவாரு, முகமதுக்கு மட்டும்தான் அந்த வகை இறங்கும், முகமதுக்கு மட்டும்தான் கேட்கும் allah பேசுறது. சோ இதுல பாத்தீங்கன்னா குரான்லயும் அவர் இதை செய்யலாம், வேற அவர் மேல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களும் சொல்றாங்க. அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம். சோ அவ அழகா இருந்தபடினால அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுவும் allah சொன்னதுக்காக அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சோ அப்படித்தான் வந்து முகமதியர்கள் சொல்றாங்க. முகமது மோட்டிவேஷன் அடைஞ்ச இன்னொரு விஷயத்தை பத்தியும் பார்க்கலாம். சுனான் நிசாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல் அவர்கள் ஒரு பெண் அடிமையுடன் உடலுறவு கொண்டதாக அனஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆனால் அவள் தடைக்கு தடை செய்யப்பட்டவள் என்று அவர் கூறும் வகை ஆயிஷாவும் அப்சாவும் அவரை தனியாக விடவில்லை. பின்னர் வல்லமை உன்னதமான allah, நபியே allah உங்களுக்கு அனுமதித்ததை நீங்களேன் தடை செய்கிறீர்கள் என்று வசனத்தின் இறுதி வரை கூறினார். allah உடனே குறுக்குல இந்த கௌஷிக் வந்தா அப்படின்னு ஒரு கேட்டை போடுறாப்புல.
இப்ப என்னப்பா பண்றது, அல்லாவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குரான்ல அந்த வஹியா இருக்கிறத நீங்க குரான்லயே படிக்கலாம். மறுபடியும் allah கிராஸ் ஆகுறாரு, நீ அடிமை பெண்ணோட உடலுறவு வச்சுக்கிறதுலாம் தப்பு கிடையாது, உங்க மனைவி பேச்செல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வஹியா இருக்கிறாரு allah. நீங்க குரான் அறுபத்தி ஆறு ஒன்னு டு மூணு வசனங்களை நீங்க படிக்கலாம். அதாவது இந்த வஹியை இறக்குனது வந்து allah, அதனால அல்லாவோட வார்த்தையை கட்டுப்பட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முகமது இதை செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு முகமதியர்களும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அது வேற வழி இல்லை, ஏன்னா முகமது வந்து அல்லாவோட தூதர் இல்லையா, அதனால. சோ இன்னும் வேற என்ன விஷயங்கள் வந்து முகமதுக்கு வந்து allah வந்து ஒரு பெனிஃபிட்ஸா கொடுத்தாரு, வேற என்ன உந்துதல்கள் இருந்தது பார்க்கலாம். முகமது பின்பற்றின தன்னுடைய பின்பற்றாளர்களுக்கு அவர் பஞ்சாயத்து பண்ணி வைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருந்துச்சு. எப்படின்னா, அவரோட வரலாற்றை குறைஷ் மக்கள் தங்கள் மனைவிகளோட பின்புறத்துல இருந்து உடலுறவு வச்சுக்கிட்டாங்க. அவங்க மதீனாவுக்கு போகும்போது சில அன்சாரி உமனை வந்து அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைம்ல சேம் அதே தான் நாங்க பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது allah உடனே கிராஸ் ஆகுறாரு. அப்பயும் என்ன வணங்குறவங்க எந்த உடல் ஒரு பொசிஷன் வச்சுக்கணும் அப்படின்றத கூட நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு allah வந்து இந்த வகையை இறக்குறாரு. இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா குர்ஆன் ரெண்டு இருநூத்தி இருபத்தி மூணு, உங்கள் மனைவிகள் உங்கள் விளைநிலங்கள், நீங்க எப்படி வேணா அவங்களை உழுதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு allah வந்து அடம் பிடிச்சி இந்த வகையை இறக்குறாரு. allah இப்படி வகையை இறக்கி தன்னுடைய பின்பற்றாளர்களுக்கும் muslims மற்றும் முகமதுக்கும் நீங்க எந்த விதமான பொசிஷன்லையும் உடலோடு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குரானில எழுதி வச்சிருக்காரு. அவர்கள் உங்கள் உள்நிலங்கள், எந்த பொசிஷன் வேணா நீங்க வச்சுக்கலாம். அதே போல ஒன்பது மனைவிகள் இருந்தாங்க முகமதுக்கு, எந்த பொசிஷன் வேணா நீ உடல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு allah சொல்லியிருக்காரு முகமதுக்கு. இது சரியான விஷயம் தானே, ஏன்னா allah சொல்லிட்டாரு நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமதுவை நீங்க நீங்க அதாவது இஸ்லாமியர்கள் நம்புறாங்க. முடிவுரை என்னன்னா, முகமது அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வார்த்தையும் தட்டாம செஞ்சாரு. அல்லாஹ்வுடைய வாய்ஸ் கேட்டு எல்லாத்தையும் அவர் செஞ்சாரு அப்படின்னு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு அழகான ஒரு ரோல் மாடல், ஏன்னா ஒரு சுயநலம் இல்லாத ஒரு ரோல் மாடல் பாருங்க. முகமதை விட வேற யாரும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா யோசி பாருங்க. என்ன மனுஷன் ஐயா, எல்லா எத்தனை பொண்ணுங்க வேணா உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இருக்கிறாரு, அவர் மேல குத்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு குரானா சொல்லுது அப்படின்னு முகமதே சொல்றாரு. சாரி என்ன பிளேம் பண்ணாதீங்க அப்படின்னா முகமது சொல்றாரு, சாரி allah சொல்றாரு, allah allah சொல்றாரு.